கர்த்தருக்குள் அன்பான சகோதர சகோதரிகளே, இந்த காலை வேளையில லெந்து நாட்களிலே 18வது நாள் தியானத்திற்கு நாம் வந்திருக்கிறோம். சிலுவை குறித்து நாம் ஒரு வசனத்தை ஒவ்வொரு நாளும் தியானித்து வருகிறோம். தொடர்ச்சியாக இந்த 46 நாட்களும் நாம் சிலுவை குறித்து ஒரு வசனத்தை தியானிக்க இருக்கிறோம். அதன்படி இன்றைக்கு 1 கொரிந்தியர் 1ஆம் அதிகாரம் 23ஆம் வசனத்தை வாசிக்கிறேன். நாங்களோ சிலுவையில் அறையப்பட்ட கிறிஸ்துவை பிரசங்கிக்கிறோம். அவர் யூதருக்கு இடறலாயும் கிரேக்கருக்கு பைத்தியமாயும் இருக்கிறார். இங்கே சிலுவையில் அறையப்பட்ட கிறிஸ்துவை பிரசங்கிக்கிறோம். பிரசங்கமே சிலுவையில் அறையப்பட்ட கிறிஸ்து தான். அப்போஸ்தலர் சொல்லுகிறார்கள், நாங்கள் சிலுவையில் அறையப்பட்ட கிறிஸ்துவை பிரசங்கிக்கிறோம். நேற்றைய தினத்திலே சிலுவை பற்றிய உபதேசம் ரட்சிக்கப்படுகிறவர்களுக்கு தேவபலன், கெட்டு போகிறவர்களுக்கு பைத்தியமாய் இருக்கிறது. இன்றைக்கு அதை பற்றி தான் இந்த வசனத்தை திரும்ப பேசுறாரு. நாங்கள் சிலுவையில் அறையப்பட்ட கிறிஸ்துவை பிரசங்கிக்கிறோம், அவர் யூதருக்கு இடறலாயும் கிரேக்கருக்கு பைத்தியமாயும் இருக்கிறார். அப்ப இயேசுவை குறித்த காரியங்கள், இயேசுவின் சிலுவை மரணத்தை குறித்த காரியங்கள் அன்றைக்கு இருந்த யூதர்கள் நடுவில் அதை பேசினால் பைத்தியம் போல் காணப்பட்டது. அதை குறித்து சொன்னால் அது ஏதோ தொடர்புக்கு ஒத்துவராத ஒன்றாகவே நினைத்தார்கள். அது ரொம்ப ஜஸ்ட் லைக் that, அதாவது ரொம்ப தரைக்குறைவான ஒரு மரணமாகவே யூதர்கள் நினைத்தார்கள். ஆகவே யூதர்கள் இடரல் அடைந்தார்கள். கிரேக்கர்களுக்கு அது பைத்தியமாகவே மாறி போனது என்று அப்போஸ்தலன் சொல்லுகிறார். இந்த சிலுவையில் அறையப்பட்ட கிறிஸ்து தான் நம்முடைய பிரசங்கத்தின் மையமாயிருக்கிறார். இந்த வசனம் அழகா சொல்கிறது, நாங்களோ சிலுவையில் அறையப்பட்ட கிறிஸ்துவை பிரசங்கிக்கிறோம். இந்த கிறிஸ்துவை பிரசங்கிக்கிறது அன்றைக்கு இருந்த யூதர்களுக்கும் கிரேக்கர்களுக்கும் அது எப்படி இருக்கிறதா? 24ஆம் வசனத்தில் சொல்றார், யூதரானாலும் கிரேக்கரானாலும் எவர்கள் அழைக்கப்பட்டு இருக்கிறார்களோ அவர்களுக்கு கிறிஸ்து தேவ பலனும் தேவ ஞானமுமாய் இருக்கிறார். நம்ம நேற்று தியானித்தோம்ல 18ஆம் வசனத்துல, ரட்சிக்கப்படுகிறவர்களுக்கோ தேவ பலன். இந்த 24ஆம் வசனம் சொல்லுகிறது, சிலுவையில் அறையப்பட்ட இயேசுவை பிரசங்கிக்க, அதை கேட்க அழைக்கப்பட்டிருக்கிற, அதை கேட்டு தங்களுடைய அழைப்பை தெரிந்து கொண்டிருக்கிற எவருக்கானாலும் அது தேவ பலனும் தேவ ஞானமுமாயிருக்கிறது. அப்ப சிலுவையில் அறையப்பட்ட கிறிஸ்து நம்முடைய பிரசங்கத்தின் மையமாய் இருக்கிறவர், அவரே நம் பிரசங்கமாய் இருக்கிறவர். அவரை குறித்து அல்லாமல் வேறொன்றையும் குறித்து பேசுவதற்கு இல்லை என்று அப்போஸ்தலன் சொல்லுகிற பொழுது அவர் தேவ பலனாய் மாறுகிறார், தேவ ஞானமாய் மாறுகிறார். நமக்கு தேவ பலனும் தேவை, தேவ ஞானமும் தேவை. ஆமென், அல்லேலூயா. ஆண்டவரே, அந்த தேவ பலனை எனக்கு தாரும். இந்த லெந்து நாட்கள்ல ஒரு சில உங்களுக்கு பிடிக்காத பாவமான காரியங்கள் உங்க உள்ளத்துல ஆண்டவர் உணர்த்துவார், இது தப்பு, இதை நீ செய்து கொண்டே இருக்கிறாய், திரும்ப திரும்ப இதை செய்கிற, நீ இதை செய்யாத என்று ஆண்டவர் உங்களுக்கு சொல்லுவார். ஆண்டவர் நீங்க வந்து உட்கார்ந்திருக்கிற இடத்துல உங்களை உணர்த்துவார். இன்றைக்கு இந்த வார்த்தைகளை கேட்கிற பொழுது உங்களோடு பேசுவார். பேசுகிற பொழுது அடிபணிய கற்றுக்கொள்ளுங்கள். தேவ பலன், தேவ ஞானம் அதில் இருக்கிறது. திருவசனத்துக்கு எதிர்த்து நிற்கிறவர்களாய் நாம் காணப்படக்கூடாது. ஆண்டவருடைய வார்த்தை உங்களுக்கு வர்றப்போ வார்த்தைக்கு எதிர்த்து நிற்கிறவர்களா இருந்தீங்கன்னா என்ன நடக்கும்ன்றதை நான் இந்த காலையில சொல்ல விரும்பலை, அதை நான் சொல்ல விரும்பவில்லை. திருவசனத்துக்கு நீங்க எதிர்த்து நிற்காமல் அடிபணிய கற்றுக்கொள்ளுங்கள். அது உங்களுக்கு தேவ பலன், தேவ ஞானமாய் மாறும். உங்கள் வாழ்க்கையே மாற்றிவிடும், உங்களையே மாற்றிவிடும். உங்களால் இதுவரைக்கும் முடியாது என்று சொல்லுகிறதை தேவன் உங்களால் முடியும் என்று நிறைவேற்றி தருவார். ஆமென், அல்லேலூயா. அதுக்கு தான் தேவ பலனை கொடுக்கிறார், அதுக்கு தான் தேவ கிருபையை கொடுக்கிறார். அவை அந்த ஆசீர்வாதத்தை நாம் பெற்றுக்கொள்ள நம்மை ஆண்டவருடைய கரத்தில் அர்ப்பணிப்போம். தொடர் தியானமாக அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் 8ஆம் அதிகாரத்தில் 26ஆம் வசனத்திலிருந்து அந்த அதிகாரம் முடிய நாம் இன்றைக்கு தியானிக்க அழைக்கப்படுகிறோம். இந்த தலைப்பு தூக்கி செல்லும் பரிசுத்த ஆவியானவர். பரிசுத்த ஆவியானவர் தூக்கி செல்லுகிறார். இது ஒரு அருமையான ஒரு தலைப்பு. இது யாருக்கு சம்பவித்தது என்றால் பிலிப்பு என்கின்ற ஒரு மனிதனுக்கு. பிலிப்பு என்கின்ற ஒரு மனிதனை தேவன் பயன்படுத்துகிறார். நீங்க இந்த பகுதி முழுவதையும் படிச்சுட்டு போகிற பொழுது கவனிப்பீர்கள் என்றால், சாதாரணமானவர்களை தேவன் எடுத்து பயன்படுத்துகிறார். சாதாரணமானவர்களை தேவன் பயன்படுத்துவதற்கு விரும்புகிறார். சாதாரணமானவர்களை எடுத்து அவருடைய தேவைக்கு அவர் பயன்படுத்துகிறார். அதுல ஒரு மனிதன் தான் இந்த பிலிப்பு என்கின்ற இந்த மனிதன். இந்த பிலிப்புவை குறித்து 8ஆம் அதிகாரத்துல நாம் முழுவதுமாக படிக்கின்றோம். நேற்றைய தினத்துல இந்த பிலிப்புவை கொண்டுதான் சமாரியர்கள் நடுவில் ஆண்டவர் அற்புதத்தை செய்தார். அங்கே ஒரு மந்திரவாதி சீமோன் என்று பெயர் கொண்ட மாய வித்தைக்காரன், அவன் மனம் மாறுகிறான். ஞானஸ்நானம் பெற்று பிலிப்புவை பற்றி கொண்டு அவன் உலகத்தின் ஜனங்களை அல்லது அந்த சமாரியாவின் ஜனங்களை பிரமிக்க செய்தான். அவன் ஒரு ஆளு மாறினது சமாரியா முழுவதும் ஒரு பெரிய மாற்றத்தை கொண்டு வந்தது. ஒருவன் மனம் மாறின பொழுது ஒரு பெரிய மாற்றம்.
அதே சீமோன் பிலிப்பு மற்றவர்கள் மேலே பேதுரும் யோவானும் வந்தாங்க. யோவானும் பேதுரும் வந்து ஞானஸ்நானத்தை குறித்து பேசுகிறார்கள். இன்றைக்கும் நான் ஞானஸ்நானத்தை குறித்து தான் கொஞ்சம் படிக்க போறோம். ஞானஸ்நானத்தை குறித்து அவர்கள் பேசுகிறார்கள். ஞானஸ்நானம் பெற்ற பொழுது பரிசுத்தாவியை பெற்றீர்களான்னு கேட்டா இவங்களுக்கு பரிசுத்தாவியானவரை பற்றி தெரியல. அப்ப பேதுரும் யோவானும் பரிசுத்தாவியானவரை குறித்து அவர்களுக்கு சொல்லுகிறார்கள். பரிசுத்தாவியானவரை குறித்து சொல்லி அவங்களுக்காக ஜெபிக்கிறார்கள். அவர்கள் மேல் கைகளை வைத்து ஜெபித்த பொழுது அவர்கள் பரிசுத்தாவியானவரை பெற்றுக்கொண்டார்கள். இது வெளிப்பிரகாரமாக நடைபெறுகிற ஒரு சம்பவமாகவே இவர்கள் அதை சொல்லுகிறார்கள். சமாரியர்களும் பரிசுத்தாவியை பெற்றுக்கொண்டார்கள் என்று எருசலேமில் இருக்கிற யூதர்களுக்கு சொல்லப்படுகிறது. எருசலேமில் இருக்கிற அப்போஸ்தலருக்கு சொல்லப்படுகிறது. அப்ப சமாரியாவுக்கும் சமாரியாவில் இருக்கிற மக்களுக்கும் பரிசுத்தாவியானவர் பொழிந்தருளப்பட்டார் என்பது எருசலேமில் இருக்கிறவங்களுக்கு ஆச்சரியமா இருக்கு. ஆச்சரியமானால் உண்மை, அது நடந்த காரியமாக அது சொல்லப்படுகிறது. அதிலும் விசேஷித்த விதமாக இந்த மாய வித்தைக்காரன், இவன் பேரே மாய வித்தைக்காரன், விட்ச்கிராஃப்ட் பண்ணுகிறவன், இவன் மாய வித்தை செய்கிறவன், அவன் ரட்சிக்கப்படுகிறான், அவன் ஞானஸ்நானம் பெறுகிறான், அவன் பிலிப்புவை பற்றி கொண்டு பிலிப்புவின் பின்னாலே செல்கிறான். பேதுரு யோவான் வந்து ஊழியம் செய்கிற பொழுது அவன் அங்கே இருக்கிறான். பேதுரு யோவான் வந்து செய்த காரியத்தை அவன் கவனிக்கிறான். அவன் கவனித்து பேதுரு யோவானிடத்துல போய் கேட்கிறான், என் காசை நான் தாரேன், இந்த வரத்தை எனக்கு கொடுங்க, இந்த அதிகாரத்தை எனக்கு கொடுங்கள். அப்ப பேதுரு அவனிடத்துல பேசுகிற பொழுது பேதுரு அவனை நோக்கி, தேவனுடைய வரத்தை 20ஆம் வசனம், பணத்தினாலே சம்பாதித்துக் கொள்ளலாம் என்று நீ நினைத்தபடியால் உன் பணம் உன்னோடே கூட நாசமாய் போக கடவது. பாருங்க, கடினமான ஒரு வார்த்தை. அப்பதான் ரட்சிக்கப்பட்டு வந்த விசுவாசி, அப்பதான் ஞானஸ்நானம் பெற்றிருக்கிறான், அப்பதான் பரிசுத்தாவின் அபிஷேகத்தை பெற்றிருக்கிறான், அப்பதான் பேதுரு யோவானையும் சந்திக்கிறான். பேதுரு யோவானையும் மாய வித்தைக்காரனாகிய சீமோன் சந்தித்த உடனே எப்படி இன்ட்ரோடியூஸ் பண்ணியிருப்பாங்க? பிலிப்பு எப்படி இன்ட்ரடியூஸ் பண்ணியிருப்பார்? ஐயா, இவன் மாய வித்தைக்காரன், இவன் தான் இந்த சமாரியா பட்டணத்தையே பயமுறுத்தி கொண்டு இருந்தவன், இவன் மாய வித்தை செய்கிறதுல தேறினவன், இவன் பிரமிக்க வைத்துக் கொண்டிருக்கிறவன், இப்படிலாம் சொல்லியிருப்பாங்க. அந்த மனிதன் தான் இப்போ பேதுரு யோவானிடத்துல வந்து கேட்கிற பொழுது பேதுரு யோவான், ஐயோ ரொம்ப ரொம்ப பெரிய ஆளாச்சே, கொஞ்சம் இவருக்கு பாலிசா ஏதாவது ஒண்ணு சொல்லுவோம் அப்படின்னு அவங்க பாலிசா பேசல. ஆமென், ஹல்லேலூயா. தேவனுக்கு ஊழியம் செய்கிறவர்களுடைய பேச்சு ஒருவேளை உங்களுக்கு பாலிஸ் இல்லாம தெரியலாம், ஆனா அது தேவனுடைய வல்லமை நிறைந்ததா இருக்கும். ஆமென், ஹல்லேலூயா. மனுஷருக்கு பிரியமாக ஊழியம் செய்கிற காரியங்களும் உண்டு, தேவனுக்கு பிரியமாய் ஊழியம் செய்வதில் வித்தியாசம் உண்டு. இந்த பேதுரு யோவான்னு சொல்றாங்க, உன் பணம் உன்னோடு கூட நாசமாக போக கடவது, உன் இருதயம் தேவனுக்கு உண்மையாக செம்மையாயிராதபடியால் இந்த விஷயத்தில் உனக்கு பங்கும் இல்லை பாகமும் இல்லை. ஆகையால் நீ உன் துர்க்குணத்தை விட்டு மனம் திரும்பி தேவனை நோக்கி வேண்டிக்கொள், ஒருவேளை உன் இருதயத்தின் எண்ணம் உனக்கு மன்னிக்கப்படலாம். இருதயத்தில் உண்டான ஒரு எண்ணம், அதை குறித்தே அப்போஸ்தலர் பேசுகிறார்கள். பாருங்க, நம்ம இருதயத்தில் உண்டாகிற எண்ணங்கள் சரி செய்யப்பட வேண்டும். நம்முடைய இருதயத்தில் உண்டாகிற எண்ணங்கள் பல நேரங்களில் நம்மை தாழ்வான நிலைக்கு அழைத்து செல்கிறது. உங்க இருதயத்தில் உண்டாகிற எண்ணங்கள், ஞானஸ்நானம் பெறுவது என்பதும் பரிசுத்தாவியின் அபிஷேகம் பெறுவதும் என்பதும் உங்களுடைய இருதயத்தின் எண்ணங்களில் ஒரு மாற்றத்தை கொண்டு வரணும். பொதுவா நம்ம விசுவாசிகளுடைய எண்ணம் எல்லாம் எப்படி இருக்குன்னு நான் சொல்லுவேன்னா, நம்ம விசுவாசிகள் இப்ப நம்ம சபையில நான் அந்த ஜெப சத்தத்தை கேட்பது குறைவாக இருக்கிறது. இதுக்கு முன்பிருந்த சபையெல்லாம் அப்படி நிறைய பேரை நான் பார்த்துருக்கேன். ஜெபத்தை ஆரம்பிச்சாலே என்ன ஆரம்பிக்கிறது? ஆண்டவரே நான் தூசி புழு பூச்சி இப்படியே ஆரம்பிக்கிறது. நான் இதை ரொம்ப விரும்புவதில்லை. தேவன் நம்மை அவருடைய இரத்தத்தினாலே கழுவி இருக்கிறாராம். அந்தகாரத்தில் இருந்த நம்மை ஆச்சரியமான ஒளியிடத்தில் வரவழைத்து அவருடைய புண்ணியங்களை அறிவிக்கும்படி நீங்க யாரா? தெரிந்து கொள்ளப்பட்ட ராஜரீக ஆசாரிய கூட்டம். நான் ஆண்டவரால் அழைக்கப்பட்டிருக்கிறேன் விசுவாசியா இருப்பதற்கு, ஆண்டவருடைய ரத்தத்தாலே கழுவப்பட்டிருக்கிறேன் விசுவாசியா இருப்பதற்கு, அவரை ஏற்றுக்கொண்டிருக்கிறேன். நான் அந்த ராஜரீக கூட்டத்துல வந்துட்டேன். ராயல் பிரிஸ்ட் கூட்டுன்றாரு. நான் ரொம்ப ராயலான ஆளா வந்தாச்சு. இப்ப ஜெபம் பண்ண முட்டி போட்ட உடனே என்ன வருது? நான் தூசி குப்பை, வீட்டுல போய் பார்த்தா தெரியும் இந்த தூசியும் குப்பையும் அங்க என்ன பண்ணிக்கிட்டு இருக்குன்னு. ஹலோ, அப்படி யாராவது இது வரைக்கும் ஜெபம் பண்ணீங்கன்னா இன்னைக்கு அதை அண்டர்லைன் பண்ணி அந்த ஜெபத்தை தூக்கிடுங்க. ஜெபத்துல அப்படி சொல்லுவது நீங்க நினைக்கிறீங்க உங்களை ஏதோ நீங்க தாழ்த்துறீங்கன்னு. இல்லை, நான் அப்படி சொல்லுகிறதுனாலே நீ அப்படியே போயிருவேன் என்பதை நான் சொல்லுகிறேன். உன்னை ஆண்டவர் ராஜரிகமான ஒரு அழைப்பை கொடுத்து, ஒரு தெரிந்து கொள்ளுதலை கொடுத்து, அவர் ரத்தத்தாலே கழுவி உன்னை வேற லெவலுக்கு கொண்டு வர விரும்புகிறார். ஆனா அநேக நேரம் நம்முடைய சிந்தைகள், மனது, நம்முடைய இருதயத்தில் இருக்க ஒரு ரெக்கார்ட் பண்ணப்பட்ட காரியங்கள் நம்ம கீழேயே கொண்டு போகிறது. கீழான நிலை, அதை விட்டு வெளியே வரணும். அதை விட்டு வெளியே வருவதற்கு தான் தேவ ஆவியானுடைய வல்லமை கொடுக்கப்படுகிறது. இங்க சொல்றாங்க அந்த மாய வித்தைக்காரனை பார்த்து, நீ இவைகளை விட்டு மனம் திரும்பி.
தேவனை நோக்கி வேண்டிக்கொள், உன் இருதயத்தின் எண்ணம் மன்னிக்கப்பட வேண்டும். அவ இருதயத்தின் நினைவுகளை தேவன் அறிகிறார். இருதயத்தின் எண்ணங்கள், சிந்தையில ஒரு மாற்றம் ஒரு விசுவாசிக்கு தேவை. இந்த அதிகாலை வேளையில பரிசுத்தாவியானவர் நடக்கிற இந்த 46 நாட்கள்ல, இந்த லெந்து நாட்கள்ல உங்களுடைய சிந்தையில் மாற்றம் தேவை. சிந்தையில மாற்றம் இருக்கா? நானும் இயேசுவும் நானும் பரிசுத்தாவியானவரும் கரம் பிடித்து நடக்கிறோம் என்கிற மாற்றத்தை நீங்கள் வெளிப்படுத்த வேண்டும். இப்ப பாருங்க, பிலிப்புவை ஆண்டவர் என்ன சொல்றாருன்னா, அப்போஸ்தலர் 8ஆம் அதிகாரம் 26ஆம் வசனத்துக்கு வாங்க. 26ஆம் வசனத்துல, பின்பு கர்த்தருடைய தூதன் பிலிப்பை நோக்கி, தெற்கு முகமாய் எருசலேமிலிருந்து காசா பட்டணத்துக்கு போகிற வனாந்திர மார்க்கமாய் போ என்றான். அப்படி அவன் எழுந்து போனான். அப்பொழுது எத்தியோப்பியருடைய ராஜஸ்திரியாகிய கந்தாகே என்பவளுக்கு மந்திரியும் அவருடைய பொக்கிஷ எல்லாவற்றிற்கும் தலைவனுமாய் இருக்கிற எத்தியோப்பியனாகிய ஒருவன் பணிந்து கொள்ளும்படி எருசலேமுக்கு வந்திருந்து ஊருக்கு திரும்பி போகும்போது தன் ரதத்தில் உட்கார்ந்து ஏசாயா தீர்க்கதரிசியின் ஆகமத்தை வாசித்துக் கொண்டிருந்தான். ஒரு சம்பவத்தை இந்த பிலிப்புவுக்கு ஆண்டவர் சொல்றாரு, நீ போ, தெற்கு முகமாய் வனாந்தர மார்க்கமாய் போ. பாருங்க, சம்டைம்ஸ் கர்த்தருடைய ஆவியானவர் நம்மை நடத்துகிற பாதை இப்படி இருக்கும். அங்க நீங்க போனதுக்கு அப்புறம் அது செழிப்பு இல்லாத வனாந்தரம் போல் காட்சி அளிக்கும். அங்க நீங்க போனதுக்கு அப்புறம் என்னடா ஏன்டா இங்க வந்தோம், எங்கேயோ கொண்டு வந்து விட்ட மாதிரி இருக்கே என்று நினைக்க தோன்றும். அப்படித்தான் பிலிப்புவை பார்த்து சொல்றாரு, நீ தெற்கு முகமாய் தெற்கு திசையில எருசலேமிலிருந்து இருக்கிற அந்த வனாந்தரத்துக்கு மார்க்கமாய் போ. அவனும் போயிடுறான். போகிற பொழுது அங்கே காசா பட்டணத்தில் ஒரு மனிதனை சந்திக்க வேண்டியது இருக்கிறது. இந்த காசான்ற பேர் உங்களுக்கு இப்ப நல்லா தெரியும். இஸ்ரேல் ஜனங்களுக்கு எதிராக இங்கிருந்து தான் இப்ப பிரச்சனைகள் வந்து கொண்டிருக்கிறது. இது அன்னைக்கே பைபிள்ல எழுதப்பட்ட ஒரு இடம். சரி, இங்க போய்கொண்டிருக்க அந்த எத்தியோப்பிய மந்திரி அவன் ஏசாயா தீர்க்க தரிசன புஸ்தகத்தை வாசித்துக் கொண்டிருக்கிறான். இவன் போய் ஓடி போய் அந்த ரதத்துடனே சேர்ந்து கொள்ளுகிறான். வாசிக்கிறோம் 29ஆம் வசனம். ஆவியானவர், வாசிங்க, ஆவியானவர் நீ போய்
ஆவியானவர், நீ போய் அந்த ரதத்துடன் சேர்ந்து கொள் என்று பிலிப்புடனே சொன்னார்.
பிலிப்புடனே சொன்னார்.
அப்பொழுது ஓடிப்போய்
அப்பொழுது பிலிப்பு ஓடி போய் சேர்ந்து. பாருங்க, ஆண்டவருடைய ஆவியானவர், கர்த்தருடைய ஆவியானவர் இந்த பிலிப்பு இடத்துல பேசுகிறார். நீ போய் அந்த ரதத்துடனே சேர்ந்து கொள் என்று பிலிப்புடனே பேசுகிறார். இங்க ஒரு காரியத்தை நீங்கள் அறிந்து கொள்ள வேண்டும். ஆவியானவர் உங்களோடு பேசுவார். ஆமென். எத்தனை பேர் நம்புறீங்க? ஆவியானவர் பேசுவார். பிலிப்புடனே பேசுகிறார்.
ஆவியானவர் பேசுகின்ற ஆவியானவர். ஆவியானவர் பேசுகிறார். என்ன சொல்றாரு? நீ போய் ரதத்துடன் சேர்ந்து கொள். ஆவியானவர் பேசின உடனே இந்த பிலிப்பு, ஐயா நான் நடந்து போய்கிட்டு இருக்கேன், அவர் ரதத்துல போய்கிட்டு இருக்கான். ரதத்துல போனா ரதத்துல குதிரைகள் பூட்டப்பட்டு இருக்கும். அன்றைக்கு அவர்கள் பயன்படுத்தின, ராஜாக்கள் பயன்படுத்தின ரதங்களிலே ஒரு குதிரை அல்ல, பல குதிரைகள், 4, 6, 8 என்று குதிரைகள் பூட்டப்பட்டிருக்கும். அத்தனை குதிரையிலே போய் கொண்டிருக்க அந்த ரதம், அந்த ரதத்தை நான் எப்படி போய் சேர முடியும்லாம் கேட்கல. அவர் போய் சேர்ந்து கொள் என்று சொன்னார் பரிசுத்த ஆவியானவர். சிம்பிளிசிட்டி ஒபீடியன்ஸ் என்று சொல்லுவோம். அப்படியே கீழ்ப்படுகிறார். கீழ்ப்படிந்து அந்த வசனம் ரொம்ப அழகாக சொல்லுது. நான் அதை படிக்கிறப்போ ரொம்ப ஆனந்தம் அடைந்தேன். அந்த வசனம் சொல்லுது, ஆவியானவர் நீ போய் அந்த ரதத்தினை சேர்ந்து கொள் என்று பிலிப்புடன். அப்பொழுது பிலிப்பு ஓடி போய் சேர்ந்து, வனாந்தரத்துல ஓடி போய் சேர்றான். ஓடி போய் சேர்ந்து, ஓடி போய் சேர்ந்தா உடனே அவனுக்கு என்னதான் பண்ணும்? கொஞ்ச தூரம் ஓடி போய் சேர்ந்த உடனே மூச்சு இளைக்கும், மூச்சு இளைக்கும். நேற்று ஒருவர் எங்களை பார்க்க வந்தார்கள். அவங்க கொஞ்ச தூரம் நடந்து வந்தார்கள். நடந்து வந்ததுனால எங்க வீட்டுக்குள்ள நாங்கள் அழைத்த பொழுது அவங்க, இல்லை நீங்க எங்க வெளியே கிளம்புறீங்க, நான் கிளம்புறேன்னு சொல்லி இவங்களோடு பேசுகிற பொழுது அவங்க மூச்சு வாங்குறதை என்னால் பார்க்க முடிகிறது. பல நேரங்களிலே இதுதான் அனுபவம், மனிதருடைய அனுபவம். இந்த அனுபவம் பிலிப்புவுக்கும் இருந்திருக்கும். ஆனால் பாருங்க, அவன் போய் சேர்ந்து என்ன பண்றான் பாருங்க. ஓடி போய் சேர்ந்து அவன் ஏசாயா தீர்க்கதரிசன ஆகமத்தை வாசிக்கிறதை கேட்டு, நீர் வாசிக்கிறவன் கருத்து உமக்கு தெரியுமா என்றான். இந்த 30ஆம் வசனத்துல நாம் கற்றுக்கொள்ள வேண்டிய பாடம் 2 இருக்கு. ஒன்னு, அந்த எத்தியோப்பிய மந்திரி ஏசாயா ஆகமத்தை வாசிக்கிறான். ரதத்துல உட்கார்ந்து வாசிக்கிறான். அப்போ அவர் எப்படி வாசிச்சிருக்காரு அந்த புஸ்தகத்தை? 30ஆம் வசனத்தின்படி எத்தியோப்பிய மந்திரி எப்படி வாசிச்சிருக்கிறாரு? ஹலோ, புரியலையா? திரும்ப அந்த வசனத்தை வாசிங்க. அப்பொழுது பிலிப்பு ஓடி போய் சேர்ந்து வாசிக்கிறதை கேட்டு. அப்ப எத்தியோப்பிய மந்திரி எப்படி வாசிச்சிருக்காரு? இதுதான் சத்தமா வாசிருக்காரு. இவன் ரதத்துக்கு கீழே தான் இருக்கிறான், ஓடி போய் சேர்ந்து இருக்கிறான். அவன் சவுண்டா வாசிக்கிட்டு இருக்கான் ஏசாயா தீர்க்க தரிசன ஆகமத்தை. அவன் ஏசாயா தீர்க்க தரிசன ஆகமத்தை வாசிக்கிறான் என்பதை இவன் கேட்கிறான். இவன் பக்கத்துல ஏறி உட்காரல, ரதத்துல அவனோடு அமரவில்லை, கீழே போய் கொண்டு இருக்கிறான். ஓடி போய் அப்பதான் சேர்ந்திருக்கான், மூச்சு வாங்கிட்டு இருக்கு. ஒருவேளை ரதத்துக்கு அருகாமையில போய் போகிற பொழுது அந்த எத்தியோப்பிய மந்திரி சத்தமாய் வாசிக்கிறான்.
பைபிளை வாசிக்கிறப்போ அப்படி வாசிக்க பழக வேண்டும். அவன் சத்தமாய் வாசிக்கிறான். வாசிக்கிறப்போ அவன் ஏசாயா தீர்க்கதரிசன ஆகமத்தை தான் வாசிக்கிறான் என்பது இந்த பிலிப்புவுக்கு தெரிகிறது. பிலிப்புவுக்கு தெரிகிறது. ஏசாயா தீர்க்கதரிசன புஸ்தகத்துல அவன் படித்துக் கொண்டிருந்த வேத பகுதி 53ஆம் அதிகாரம் 7ஆம் 8ஆம் வசனங்கள். அதை குறித்து அவன் விளக்கம் கேட்கிறான். இங்க யாரை குறித்து இந்த ஆட்டுக்குட்டியை குறித்து சொல்லப்படுகிறது, இது யாரை குறித்து என்று மந்திரி பிலிப்பை நோக்கி தீர்க்கதரிசி யாரை குறித்து இதை சொல்லுகிறார் என்று கேட்கிறான். கேட்கிற பொழுது 34ஆம் வசனம், தம்மை குறித்தோ வேறொருவரை குறித்தோ எனக்கு சொல்ல வேண்டும் என்று கேட்டுக்கொண்டான். அப்பொழுது பிலிப்பு பேச தொடங்கி இந்த வேத வாக்கியத்தை முன்னிட்டு இயேசுவை குறித்து அவனுக்கு பிரசங்கித்தான். ஒரு சின்ன வாய்ப்பு கிடைக்கிறது. இவன் ஏசாயா தீர்க்கதரிசியின் ஆகமத்தை படித்துக் கொண்டிருக்கிறான். அங்கே ஆட்டுக்குட்டியானவரை குறித்து சொல்லப்பட்ட பகுதியை வாசித்துக் கொண்டிருக்கிறான். இந்த வாய்ப்பு பிலிப்புக்கு கிடைத்த உடனே பிலிப்பு இயேசுவை குறித்து பிரசங்கிக்கிறான். உயிர்த்தெழுந்த இயேசுவை குறித்து, எருசலேமிலே சிலுவையில் அடிக்கப்பட்ட இயேசுவை குறித்து பிரசங்கிக்கிறான். அந்த வாய்ப்பு கிடைத்த உடனே இயேசுவை அவன் பேசுகிறான். உங்ககிட்ட ஒரு கேள்வியை நான் கேட்க விரும்புகிறேன். உங்களுக்கு இப்படி வாய்ப்புகள் கிடைத்த பொழுதெல்லாம் இயேசுவை குறித்து நீங்க சரியா சொல்லியிருக்கீங்களா? யாராவது ஒருவர் என்ன பண்றதுன்னு எனக்கு தெரியல, இவ்வளவு பிரச்சனையா இருக்குன்னு உங்ககிட்ட சொன்னப்போ ஆண்டவர் உன் கூட இருப்பாரு, இந்த ஆண்டவரை நீ நம்பினா உனக்கு உதவி செய்வார், இந்த இயேசு உனக்கு போதுமானவராய் இருப்பார் என்று என்றாவது நீங்க சொல்லியிருக்கீங்களா? இந்த பிலிப்பு ஏசாயா தீர்க்கதரிசியின் புஸ்தகத்தை படிச்சுட்டு இருக்காரு. இல்ல அதை சொல்லிட்டு இந்த இயேசுவை சொல்ல வரணும்னா ரொம்ப தூரம் கஷ்டம், இது எப்படின்னு எனக்கு தெரியல அப்படின்னு அவர் ட்ரை பண்ணாம போகல. ஏசாயா தீர்க்கதரிசன ஆகமத்தை படித்துக் கொண்டிருக்க ஆட்டுக்குட்டியானவர் இந்த இயேசுதான் என்று இயேசுவின் மரணத்தை குறித்து, உயிர்ப்பை குறித்து, இயேசுவின் பாடுகளை குறித்து இந்த மந்திரி இடத்துல பேசுகிறார், பிரசங்கம் பண்ணுகிறார். அதை குறித்து பேசுகிறதை நாம் இங்கே வேதத்துல வாசிக்கிறோம். இப்ப என்ன நடக்கு பாருங்க. இவ்விதமாய் அவர்கள் வழி நடந்து போகையில் தண்ணீர் உள்ள ஒரு இடத்திற்கு வந்தார்கள். இப்ப இயேசுவை குறித்து பேசுகிற பொழுது இந்த பிலிப்பு பேச தொடங்கின வேத வசனங்களை முன்னிட்டு இயேசுவை குறித்து அவனுக்கு பிரசங்கித்த பிலிப்புவின் பிரசங்கத்தை கேட்ட மந்திரி அவங்க பேசி நடந்து போகையில் தண்ணீர் உள்ள ஒரு இடத்திற்கு வந்தார்கள். அப்பொழுது அந்த மந்திரி, இதோ தண்ணீர் இங்கே இருக்கிறதே, நான் ஞானஸ்நானம் பெறுகிறதற்கு தடை என்ன?
ஒரு அருமையான கேள்வியோடு கூடிய ஒரு சென்டென்ஸ் இது. ஞானஸ்நானம் பெற தடை என்ன? இன்றைக்கு ஞானஸ்நானம், முழுகி ஞானஸ்நானம் பெறாது இருக்கிறவர்களுக்கு நீங்க ஞானஸ்நானம் பெற தடையா இருக்கிறது என்ன? உலகம் தடையா இருக்கா? உங்களுடைய ஆசாபாசங்கள் தடையா இருக்கிறதா? உறவுகள் தடையா இருக்கிறதா? இந்த மந்திரி கேட்கிறான், தண்ணீர் இருக்கிறது, நான் ஞானஸ்நானம் பெற தடை என்ன? ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவை அவன் கேள்விப்பட்ட மாத்திரத்திலே விசுவாசிக்கிறான். கர்த்தரை விசுவாசிக்கிறதை அவன் அறிக்கை செய்கிறான். ஞானஸ்நானம் பெற தடை என்ன? 37 வசனம். அதற்கு பிலிப்பு, நீர் முழு இருதயத்தோடு விசுவாசித்தால் தடை இல்லை. ஆமென். இயேசுவை விசுவாசித்து ஞானஸ்நானம் பெறுவது. நாம் இன்றைக்கு அவரை விசுவாசித்து ஞானஸ்நானம் பெறுகிறவர்களாக பெற்றிருக்கிறோமா? அந்த விசுவாசம் காணப்படுகிறதா ஞானஸ்நானத்துல? இயேசுவின் வார்த்தைகளை விசுவாசித்து தடை இல்லை அப்படின்னு பிலிப்பு சொல்றாரு. அந்த வசனத்தை தொடர்ந்து வாசிங்கன்னா, அப்பொழுது அவன் இயேசு கிறிஸ்துவை தேவனுடைய குமாரன் என்று விசுவாசிக்கிறேன் என்று சொல்லி, இயேசுவை அவன் அறிக்கையிடுகிறான் சொல்லி. ரோமர் 10ஆம் அதிகாரத்துல அந்த வசனத்தை உங்களுக்கு காமிச்சு கொடுத்துட்டு நான் இங்க வர்றேன்.
என்னவென்றால்,
10:14 வசனம்.
அவரை விசுவாசியாதவர்கள்
ம்
அவரை குறித்து கேள்விப்படாதவர்கள் எப்படி விசுவாசிப்பார்கள்?
ம்
பிரசங்கிக்கிறவன் இல்லாவிட்டால் எப்படி கேள்விப்படுவார்கள்?
ம் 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 ம்
அனுப்பப்படாவிட்டால் எப்படி பிரசங்கிப்பார்கள்? சமாதானத்தை கூறி நற்காரியத்தை சுவிசேஷமாக அறிவிப்பதும் வாசிப்பதும் எவ்வளவு அழகானது என்று எழுதியிருக்கிறது.
ம் ம். ஆமா, 10ஆம் வசனத்தை வாசிங்கன்னா, நீதியுண்டாக இருதயத்திலே விசுவாசிக்கப்படும், ரட்சிப்புண்டாக வாயினாலே அறிக்கை பண்ணப்படும். அவரை விசுவாசிக்கிறவன் வெட்கப்படுவதில்லை என்று வேதம் சொல்லுகிறது. கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை தேவன் மரித்தோரிலிருந்து எழுப்பினார் என்று உன் இருதயத்திலே விசுவாசித்தால் ரட்சிக்கப்படுவாய். இதைத்தான் இங்கே இவன் செய்கிறான். இந்த மந்திரி அந்த விசுவாசத்தை அறிக்கை செய்கிறான். ஐயோ, நான் ஒரு மந்திரி, நான் இந்த இடத்துல போகிற வழியில, இந்த இடம் ஒரு வனாந்திர மார்க்கமான இடம், அங்கே இவன் ஞானஸ்நானம் பெற வேண்டும் என்பதற்காக தேவன் அங்கே ஒரு தண்ணீர் நிறைந்த ஒரு இடத்தை ஆயத்தம் பண்ணி வைக்கிறார். பொதுவா வனாந்திரத்துல அப்படி தண்ணீர் தடாகங்கள் இருப்பதில்லை. பாருங்க, இந்த பிலிப்பு செய்கின்ற ஊழியத்திலே ஒரு பெரிய மகத்துவம் வெளிப்படுகிறது. இந்த மந்திரி ஞானஸ்நானம் பெற விரும்புகிறான். சரி, ஞானஸ்நானம் பெற தடை எதுவும் இல்லை என்று சும்மாவும் அவர் கொடுக்கல. அவர் சொல்றார், கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை நீ விசுவாசித்த தடை இல்லை. அவன் சொல்றான், நான் விசுவாசிக்கிறேன் என்று அவன் சொல்லி அங்கே ஞானஸ்நானம் கொடுக்கிறார்கள். பிலிப்பு அவனுக்கு 38ஆம் வசனம், ரதத்தை நிறுத்த சொல்லி அப்பொழுது பிலிப்பும் மந்திரியும் ஆகிய இருவரும் தண்ணீரில் இறங்கினார்கள். பிலிப்பு அவனுக்கு ஞானஸ்நானம் கொடுத்தான். பிலிப்பு இப்ப ஞானஸ்நானம் கொடுக்கிறார். எங்க நடக்குன்னா வனாந்திரத்துல, வழியில. இதுக்குன்னு ஒரு பெரிய ஆயத்தங்கள் இல்லை. அவன் ஆண்டவருடைய வசனத்தை வாசித்துக் கொண்டு வருகிறான். அப்ப இந்த ஊழியக்காரன் ஆண்டவர் போய் சேர்க்க சொல்லுகிறார். இவன் ஓடி சேர்ந்து அவனிடத்துல பேசுகிறான், இயேசுவை குறித்து பிரசங்கிக்கிறான். இயேசுவை அவன் விசுவாசித்து ஏற்றுக்கொண்டதை அறிக்கை செய்கிறான். அறிக்கை செய்து ஞானஸ்நானம் பெறுகிறான். நீங்க இந்த பிலிப்புவின் காரியங்களை இந்த 8ஆம் அதிகாரத்துல தான் படிக்கிறீங்க. அதுக்கப்புறம் இந்த பிலிப்புவை கிளை சபை ஊழியத்துல பார்க்க முடியும். இந்த பிலிப்பு இந்த 8ஆம் அதிகாரத்துல வந்து பயணிக்கிற ஒரு நபர். இப்ப இந்த ஞானஸ்நானம் கொடுத்த உடனே நடைபெறுகிற காரியம் விசித்திரமான காரியம். அதை சொல்லி நான் முடிக்கப் போகிறேன். அதில் அவர்கள் தண்ணீரிலிருந்து கரை ஏறின பொழுது கர்த்தருடைய ஆவியானவர் பிலிப்பை கொண்டு போய்விட்டார். மந்திரி அப்புறம் அவனை காணாமல் சந்தோஷத்தோடே தன் வழியே போனான். தூக்கிச் செல்லும் பரிசுத்த ஆவியானவர். ஆமென். இவனை தூக்கிட்டு போயிடுறார். இன்றைக்கு அநேக இடங்களில இந்த ஞானஸ்நானம் கொடுக்கிறவர்களுக்கும் ஞானஸ்நானம் பெறுகிறவர்களுக்கும் நிறைய காரியங்களை ஒரு டைப் மாதிரி ஆக்கி வச்சு அதை ஒரு கண்டிஷன் மாதிரி ஆக்கி ஞானஸ்நானம் கொடுத்தவர்கள் ஞானஸ்நானம் பெற்றவர்களை கண்ட்ரோல் பண்ணுவதாக போய்விடுகிறது. ஆனா இங்க அப்படி இல்லை. ஞானஸ்நானம் கொடுத்தார் பிலிப்பு, கொடுத்து முடிச்சு கரை ஏறின உடனே பிலிப்ப காணும். மந்திரி சுத்தி முத்தி பார்க்கிறாரு, பிலிப்பு அங்க இல்லவே இல்லை. ஆனால் ஞானஸ்நானம் பெற்ற இந்த பிலிப்புவின் கரத்தினாலே ஞானஸ்நானம் பெற்ற இந்த மந்திரிக்குள்ளே ஒரு சந்தோஷம் இருக்கிறது. ஞானஸ்நானத்தினாலே ஒரு மகிழ்ச்சி இருக்கிறது. அந்த வசனம் சொல்லுது, அவனை காணாமல் சந்தோஷத்தோட தன் வழியே போனான். பிலிப்பு ஆசோத்திலே காணப்பட்டு அவ்விடத்திலிருந்து பிரயாணம் பண்ணி செசரியாவுக்கு வருகிற வரையில் சகல பட்டணங்களும் சுவிசேஷத்தை பிரசங்கி கொண்டு வந்தான். அப்ப பரிசுத்த ஆவியானவர் தூக்கி செல்லுகிறவர். அவர் தூக்கி செல்லுகிறார். அவர் ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு தன்னுடைய ஊழியக்காரனை தூக்கி செல்லுகிறவராய் இருக்கிறார். தூக்கி செல்லுகிற பரிசுத்த ஆவியானவர்.
இதை பல இடங்களில் நீங்க படிக்க முடியும். வீட்டில் போய் பழைய ஏற்பாட்டில் 1 ராஜாக்கள் 18ஆம் அதிகாரத்துல பார்த்தீங்கன்னா, ஒபதியா என்கின்ற ஒரு மனிதன் எலியா தீர்க்கதரிசியை சந்திக்கிறான். எலியா தீர்க்கதரிசி சொல்றார், போய் ஆசாப்ட்ட சொல்லு, ஆகாப்ட்ட சொல்லு, நான் வந்திருக்கிறேன்னு. அப்ப அந்த ஒபதியா சொல்றாரு, நான் ஆகாப்ட்ட போய் சொல்றதுக்குள்ள கர்த்தருடைய ஆவியானவர் வந்து உம்மை எங்கேயாவது தூக்கி கொண்டு ஒளிச்சு வச்சிருவாரு. நான் ஆகாப் ராஜாவோட வந்தா நீங்க இங்க இருக்க மாட்டீங்க தீர்க்கதரிசி அப்படின்னு. அப்ப தீர்க்கதரிசியை கர்த்தருடைய ஆவியானவர் தூக்கி செல்லுகிற ஒரு காரியம் வேதாகமத்துல இருக்கிறது. அப்படித்தான் புதிய ஏற்பாட்டுல இந்த பிலிப்புவை தேவன் தூக்கி செல்லுகிறார். ஞானஸ்நானம் கொடுப்பதற்கென்று அந்த பிலிப்புவை அந்த மந்திரிக்கு ஞானஸ்நானம் கொடுக்க வச்ச உடனே அங்கிருந்து தூக்கிட்டு போயிட்டு அதை கடந்து ஒரு பட்டணத்துல அவன் காணப்பட்டான். அப்ப இங்கிருந்து அவர் தூக்கி கொண்டு போய் ராக்கெட்ல கொண்டு போய் அங்க விட்டாரு. அங்கிருந்து அவன் நடந்து போய் கொண்டிருக்கிறான், பிரசங்கித்து கொண்டிருக்கிறான். பரிசுத்த ஆவியானவர் நம்மை தூக்கி செல்லுகிறவராயிருக்கிறார். அப்படியே கண்களை மூடுவோமா? சுவாமி, பரிசுத்த ஆவியானவரோடு நடக்கிற அனுபவத்துல அவர் எங்களை தூக்கி செல்லுகிற ஒரு அனுபவம். அன்றைக்கு பிலிப்புவை நீர் தூக்கி சென்றீர். சாதாரணமான ஒரு பிலிப்பு, பரிசுத்த ஆவியானவரால் பயன்படுத்தப்பட்ட பிலிப்பு, பரிசுத்த ஆவியானவரால் தூக்கி செல்லப்பட்ட பிலிப்பு. நாங்களும் பல நேரங்களில் பிரச்சனைகளுக்குள்ளே சிக்குகிற பொழுது கர்த்தருடைய ஆவியானவர் எங்களை தூக்கி தப்புவிக்கிறீர், எங்களை தீங்குக்கு மறைத்து தப்புவிக்கிறீர், எங்களை மறைவிடத்தில் ஒளித்து வைத்து தப்புவிக்கிறீர்.
ஆமென், ஆமென், ஆமென்.
இதையெல்லாம் நாங்கள் உணர்ந்து கொள்ள உணர்வுள்ள இருதயத்தை எங்களுக்கு தாரும். இதை விசுவாசித்து அறிக்கை செய்கிற பிள்ளைகளா எங்களை மாற்றும். பரிசுத்த ஆவியானுடைய ஆளுகைக்குள்ள எங்களை டெய்லி ஒப்பு கொடுக்க எங்களுக்கு பலன் தாரும். இயேசுவின் நல்ல நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென், ஆமென்.